பிக் பாஸ் தெலுங்குல இந்த வாரம் எப்படிலாம் டிராவல் ஆக போகுது, என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு யோசிச்சுட்டு இருந்தா ஃபைனலா அதுக்கு ஒரு ரிவீல் பண்ணியிருக்காரு பிக் பாஸ். நாலு கிரைட்டீரியால இந்த வாரம் ஃபுல்லா டாஸ்க் நடக்க போகுது. ஒன்று கண்டென்டர், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நாக் அவுட், மூணாவது மட்டன் கறி, நாலாவது லக்ஸரி ஃபுட். இந்த நாலு பேசிஸ்ல தான் இந்த வாரம் டாஸ்க்லாம் நடக்க போகுது. அதுக்கு ஒரு நாலு டீமை பிரிச்சிருக்கார். அந்த நாலு டீம் நேற்று நாமினேஷன்ல நடந்ததுல அந்த டீம்ல இருந்து ஒரு சில மாற்றங்கள் நடந்திருக்கு. அந்த மாற்றங்கள் எந்தெந்த டீமுக்கு சாதகமா இருக்க போகுது, எந்தெந்த டீமுக்கு பாதகமா இருக்க போகுது அப்படின்றதையும் பார்க்க போறோம். இன்னொரு பக்கம் சஞ்சனா திரும்பவும் போயிட்டு இவர் கூட மிங்கிள் ஆக ட்ரை பண்றாங்க ஹரிஷ் கூட. பட் ஹரிஷ் வந்து எனக்கு ஸ்பேஸ் கொடுத்துருங்க, நான் வரல அப்படின்ற டிஸ்கஷன் போது இன்னொரு பக்கம் சில பேரோட ஸ்ட்ராட்டஜி இந்த கேம்ல சரியா படல. பட் ஒரு சில பெண்கள் பயங்கரமா ஃபைட் பண்ணி விடாமுயற்சியாக போராடினாங்க. அதெல்லாம் யார் யாரு அப்படின்ற ஒரு டீட்டெயில் டிஸ்கஷன் இருக்க போது. வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோவை பல பேருமே பாக்குறீங்க, மறக்காம லைக் போட்டு பார்த்தா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதை மட்டும் பண்ணிருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் சஞ்சனா வந்து ஹரிஷ் வந்து ஒரு பக்கம் தனியா உட்காந்துட்டு இருக்காரா. சஞ்சனா வந்து அவரை பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, பாதகமா இருக்கு. பட் நம்ம போய் பேசணும்னு நினைச்சாலுமே அவர் சரியா பேச மாட்டேங்கிறார், இதெல்லாம் பண்ண மாட்டேங்கிறாருன்ற மாதிரி காலைல உட்காந்து இமானுவேல் கிட்ட போய் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சஞ்சனா திரும்பவும் போயிட்டு பேசுறாங்க. யாருக்கிட்ட? ஹரிஷ் கிட்ட. அப்ப அவர் சொல்றாரு, எனக்கு உங்க மேல ஒரு ரெண்டு விஷயத்துல வந்து எனக்கு ரொம்ப அப்செட் ஆயிருக்கு. ஒன்னு, இந்த அம்மா இந்த மாதிரி ரெஸ்பெக்ட் இந்த சில விஷயங்களை சொன்னது எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ரெண்டாவது, இந்த பர்சனல் ஹைஜீன் மேட்டர் நீங்க எடுத்துட்டு வந்தீங்க. ஸோ அதனால நான் இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் தள்ளி நிக்கிறேன் அப்படின்றது தான். ஸோ நீங்க சொல்றீங்களே, ஆஹ் சந்தோஷமா இருங்க, ஃபன் பண்ணுங்க, அந்த ஜாலி மோடுக்கு வாங்கன்ற மாதிரிலாம் சொல்றீங்க. வீட்டில் உங்க ஒய்ஃபும் அட்ரஸ் பண்ணாங்க நீங்க சொல்றீங்க. பட் அதை பண்றதுக்கு நான் இங்க சந்தோஷமா இருக்கணும். அங்க ஆர்ட்ஃபுல்லா இருந்தாதான் அந்த ஃபன்னோ ஹியூமரோ இதெல்லாம் வரும். இங்க வந்து எனக்கு ஆர்ட்ஃபுல்லா இல்லை அப்படின்றதுல தெளிவுபடுத்துறாங்க. சஞ்சனா என்னதான் பேச ட்ரை பண்ணாலுமே நான் அந்த சுச்சுவேஷன்ல இல்லை அப்படின்றத அப்படியே வாக் ஆஃப் பண்ணி போறாரு. பட் இதை வந்து சஞ்சனா மிங்கிள் ஆகணும், அதை மறந்துருங்க, பேசி சால்வ் பண்ணிட்டோம்னு சொல்றாங்க. அது சஞ்சனாவோட தரப்பு. பட் அது ஹரிஷ் உடனே மாறணும்னு கேட்டீங்கன்னா கஷ்டம். ஏன்னா சில பேர் ஒரு விஷயம் நடந்தப்ப ஒரு வித்தின் ஒன் டேல சேஞ்ச் ஆயிருவாங்க, அதெல்லாம் மறந்துட்டு திரும்ப நார்மல் ஆயிருவாங்க. சில பேருக்கு அது ஒன் வீக் ஆகலாம், ஒன் மந்த் ஆகலாம், ஏன் டூ மந்த்ஸ் கூட ஆகலாம் அந்த ஒரு விஷயத்த மாறுறதுக்கு. So depending upon the person, depending upon the situation, அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. ஸோ அந்த கேட்டகரியில ஹரிஷை தப்புன்னு சொல்ல முடியாது. பட் இன்னொரு வாட்டி இது ஒருத்தர் தனியா உட்காந்துட்டு இருக்கும்போது நம்மளால அவங்க கஷ்டப்படுறவங்களோன்ற ஒரு ஃபீல் தான் இவங்களுக்கு வருது சஞ்சனாக்கு. பட் அது என்ன பண்றது, அதை அவரா புரிஞ்சுக்கிட்டு மாறினா மட்டுமே உண்டு. ஸோ நீங்க உங்க சைட்ல இருந்து எவ்வளவு முயற்சிகள் எடுக்க முடியுமோ அதெல்லாம் எடுத்துட்டீங்க. இதுக்கப்புறம் ஹரிஷா மாறி வந்தால் மட்டுமே உண்டு மக்களே. இது ஒரு பக்கம். ஓகே, அடுத்து டாஸ்க் என்ன பண்றாரு பிக் பாஸ்? நேத்து ஒரு நாலு டீம் இருந்ததுல பரணி, சுமன், தனுஜா, கல்யாண். இப்ப என்ன சொல்லிட்டாங்க, மொத்தம் உங்க டீம்ல ரெண்டு பேர் இருந்தாங்க, இப்ப நீங்க ஒருத்தனை ரீடைன் பண்ணணும் அப்படின்ற ஆப்ஷன் கொடுக்குறாங்க. பரணி ஸ்ரீஜாவை செலக்ட் பண்றாரு, சுமனு ராம செலக்ட் பண்றாரு, தனுஜா ரீத்துவை செலக்ட் பண்றாங்க, கல்யாண் இமானுவேல் செலக்ட் பண்றாங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் வந்தாச்சா. மிச்ச நாலு பேரை பிக் பாஸ் என்ன பண்றாரு, நான் போட்டு விடுறேன்ற மாதிரி பிக் பாஸ் போடுறாரு. என்ன ஸோ அடுத்து என்ன பண்றாரு, பரணி டீம்ல திவ்யாவை தூக்கி போடுறாரு. ஸோ ரீத்து டீம்ல இருந்த தனுஜா டீம்ல இருந்த திவ்யாவை தூக்கி இங்க போட்டாச்சு. ஸ்ரீஜாக்கும் திவ்யாக்கும் ஏகாம் பொருத்தம், அந்த கேட்டகரியை ஒண்ணு சேர்த்துட்டாரு. அடுத்து ராம்ராத்துருக்கும் சஞ்சனாக்கும் போ நாமினேஷன்ல சண்டை, அந்த ரெண்டு பேரையும் சேர்த்துட்டாரு. அடுத்து ரீது, தனுஜா, ஹரிஷுக்கும் ஏழாம் பொருத்தம், அவங்க மூணு பேரை சேர்த்துட்டாரு. அடுத்து ஃப்ளோரா, இமானுவேல், கல்யாண், இந்த மூணு கேட்டகரி. ஓகே, இதுல அந்த அளவுக்கு பிரச்சனை இல்லை. பட் அந்த மூணு டீம்லயும் பிரச்சனை போடுற மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணிட்டார். அவங்களுக்குள்ள அந்த டாஸ்க்ல வாக்குவாதம் வருதா அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் யோசிச்சாரு. பட் அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமே வரல. ஒரு டீம் கேம்னு வந்தா நாங்க டீமுக்கான வேலையை தான் பார்ப்போன்றத ஒவ்வொரு டீம்மேட்டுமே கரெக்டா தெளிவா இருந்திருக்காங்க அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. ஓகே, அதுக்கப்புறம் அங்க டிஸ்கஷன் வந்து பரணி சொல்றாரு, நம்ம டாஸ்க் ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ என்ஜாய் பண்ணி நம்மளோட மேக்சிமம் கொடுப்போம், அதை மட்டும் பண்ணுவோம், அடுத்து மற்றவங்களை போய் என்கரேஜ் பண்ணுவோம் அப்படின்றத முடிவு பண்ணிப்போன்ற மாதிரி பரணி ஒரு முடிவு எடுக்கிறார். ஓகே, அதுக்கப்புறம் கல்யாணும் இமானுவேலும் பயங்கரமான ஸ்ட்ராட்டஜி பிளானிங் இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. ஓகே, இதற்கு நடுவுல வெளியே வந்து ஒரு டாஸ்க் நடக்குதுன்னா அதுக்கான ஏற்பாடு நடக்கும்ல, அந்த டைம்ல போயிட்டு அப்படியே கேப்டனும் ரீத்துவும் அப்படியே சாஞ்சவங்க தான் அப்படியே பெட்ரூம்ல படுத்து தூங்கிட்டாங்க. ஒரு பக்கம் நாய் குலைக்குது. ஸோ கேப்டன் பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்ல, அந்த பனிஷ்மெண்ட்டே கொடுக்காம இருந்தார் கேப்டன். ஏன்னா கேப்டனே தூங்கியிருக்காரு, அப்புறம் எப்படி பனிஷ்மெண்ட் கொடுக்கறது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஓகே, அடுத்து பிக் பாஸ் அனௌன்ஸ்மெண்ட் கூப்பிடுறாரு. வெளியே வந்து பாக்குறாங்க, டாஸ்க் இருக்கு. அந்த டாஸ்க்ல என்னன்னா கண்டென்டர் அப்படின்ற ஒரு போர்டு இருக்கு, கிக் அவுட்ன்ற போர்டு இருக்கு, மட்டன் மற்றும் லக்ஸுரி ஃபுட், இது ரெண்டு இதுல ஐட்டம் தெரிஞ்சு போச்சு. மட்டன்ன்றது சாப்பிட்றதுக்கான ஐட்டம், அது ஒரு லக்ஸுரி ஐட்டம் ப்ரீமியம்ல இருக்கு, அது ஒரு பக்கம். லக்ஸுரி ஃபுட், இது ரெண்டுக்கான டாஸ்க். அப்ப என்ன கண்டென்டர் கிக் அவுட் அப்படின்னும் போது கண்டென்டர் என்னன்னா அடுத்த வாரம் கேப்டன் ஆகணும்ல, அந்த கண்டென்டருக்கான டாஸ்க் அப்படின்றதுல நீங்க ஒரு மெம்பர், ஒரு நாலு பேர் கேப்டன் ஆகிறதுக்கான நாமினேட் பண்றாங்கன்னா அதுல நீங்க ஆல்ரெடி அந்த டாஸ்க் ஜெயிச்சீங்கன்னா நீங்க ஒரு ஆளா போய் நின்னுடலாம் அப்படின்றதான் பாயிண்ட். கிக் அவுட்னா என்னன்னா இதே கேப்டன்சிக்கு தகுந்தால் தான் அது. கேப்டன்சி கண்டென்டர் ஒரு நாலு டீம்ல இருந்து நாலு பேர் வருவாங்கன்னு வச்சுங்களேன், அதுல ஒரு டீம்ல இருந்து யாருமே வரக்கூடாதுன்ற ஒரு பவர் அது, இதுதான். ஓகே, ஸோ இதுல கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி யாருக்கு கிடைக்குமோ அதை பயன்படுத்திங்க அப்படின்றத சொல்றாங்க. அப்போ ஒரு பிக் பாஸ் ஒரு டாஸ்க் வைக்கிறாரு. இந்த டாஸ்க் என்ன பல பேருக்கு தெரியும்னா, பிக் பாஸ் சீசன் ஃபோர் தமிழை பார்த்துருந்தா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னன்னா மேலே ஒரு நெட்டு மாதிரி போட்டிருப்பாங்க, நெட்டு மேலே ஏகப்பட்ட கலர் பால்ஸ் இருக்கும், க்ரீனு, ரெட்டு, ப்ளூவு, பிங்க்குன்ற மாதிரி ஏகப்பட்ட கலர் பால்ஸு. அந்த கலர் பால்ஸ் கூட ஒரு பிளாக் பாலை போட்டிருப்பாங்க. இப்போ இந்த பிளாக் பால், ஐ மீன் என்னன்னா பிக் பாஸ் ஒரு கலர் சொல்லுவார், அந்த கலர் பால்ஸை அந்த ஒவ்வொரு டீம்ல இருந்து ஒவ்வொருத்தரும் போய் தட்டுவாங்க. மற்ற ரிமைனிங் இருக்கிற ரெண்டு பர்சன் அந்த பாலை பிடிச்சிட்டு வந்து அவங்களோட இடத்துல, ஐ மீன் அவங்க பால் போறதுக்கான ஒரு ஒரு பேக் இருக்கும், இல்லை ஒரு பேக் இல்லை ஒரு ஏரியா ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த ஏரியாக்குள்ள எடுத்துன்னு வந்து பாலை போடணும். இதுதான் டாஸ்க். ஒருவேளை பிளாக் பால் வெளியே வந்துருச்சுன்னா யார் குத்தும் போது அந்த பிளாக் பால் வெளியே வருதோ அந்த ஒரு நபர் எலிமி அந்த அந்த டீம்ல இருந்து ஒவ்வொருத்தரா எலிமினேட் ஆயிட்டு இருப்பாங்க அப்படின்றதுதான் டாஸ்க். ஓகே, இதோட ஜட்ஜு யாருன்னா பவன். ஸோ இந்த வாரம் பவனுக்கு கேப்டன் ஆனது தான் ஆனாரு. எல்லா டீமுக்கும் எல்லா சாரி எல்லா டாஸ்க்குக்கும் ஜட்ஜு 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 அப்படின்ற ஒரு ஆப்ஷனும் கொடுத்துட்றாங்க. இப்போ என்ன பண்றாங்க, டீம் செலெக்ஷன்ல பரணிகார் அந்த பாலை குத்த போயிடுறாரு, ஹரிஷ் பாலை குத்த போயிடுறாங்க, ராம்ராத்தர் குத்த போயிடுறாங்க, ஃப்ளோரா போயிடுறாங்க. இதுல பெரிய மிஸ்டேக் பண்ணது யாரு அப்படின்றது பாத்தீங்கன்னா அந்த பாய்ஸ் மூணு பேர் போனவங்க தான் பெரிய மிஸ்டேக் பண்ண ஆளு. ஏன் அப்படின்றது நான் சொல்றேன்னா, ஒரு பக்கம் ஃபீமேல்ஸ் இருக்காங்க, பாய்ஸ் இருக்காங்க. இதுல ஃபாஸ்டா வந்து ஹோல்டிங் பண்றதும் ஓடுறதுக்கும் வந்து இது வந்து எப்படின்னா இது கம்பேரிசன் பண்ணக்கூடாது தான் ஆக்சுவலா. So women and boys are strength wise comparison பண்ணக்கூடாது. பட் இருந்தாலும் ஃபீமேலை கம்பேர் பண்ணும்போது பாய்ஸுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரென்த் அதிகம் அப்படின்றத அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஓகே, இது ஒரு பக்கம். ஃப்ளோராவை இவங்க செலக்ட் பண்ணிட்டு ஃப்ளோரா டீம்ல பாருங்க, ஃப்ளோரா பாலை தட்டுறாங்க, கல்யாண் அண்ட் இமானுவேல் ரெண்டு பெரிய பலம் வாய்ந்த நபர்கள் இப்படி இருக்காங்க. இன்னொரு பக்கம் ராம் டீம்ல யாரு, சுமனும் வேற யாரு இருக்கா, சஞ்சனா, இவங்க ரெண்டு பேர். இந்த டீம்ல பாருங்க, ஹரிஷ் டீம்ல ரீது மற்றும் தனுஜா. பரணி டீம்ல பாத்தீங்கன்னா பரணி போனதுக்கு அப்புறம் ஸ்ரீஜா மற்றும் திவ்யாவா என்ன பண்ணிட்டாங்க, மொதல் ரவுண்ட் டாஸ்க் நடக்குது. அதுல டாமினேட் பண்றது யாருன்னா கல்யாண் மற்றும் இமானுவேலுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ். ஓடி ஓடி இருந்து பால் எல்லாத்தையும் போட்டுறாங்க. ஸோ அதுல இதுல குறிப்பா அந்த ரீத்து மற்றும் தனுஜா டீம்ல ஒரு பாலுமே கலெக்ட் பண்ணல. ஸ்ரீஜா கூட கலெக்ட் பண்ணாங்கன்னு வச்சுக்கலாம், அந்த டீம் ஒரு பாலும் கலெக்ட் பண்ணாத அளவுக்கு மோசமா போயிட்டு கெஞ்சுற அளவுக்கு போயிட்டு மொதல் ரவுண்ட்லயே வந்து எலிமினேட் ஆகுறாங்க. Tanuja team blue team eliminated அப்படின்ற டாஸ்க் வருது. அடுத்த ரெண்டாவது ரவுண்ட் நடக்குது. அடுத்த ரெண்டாவது ரவுண்ட்லயும் பால் கலெக்டிங் டாஸ்க் நடக்குது. அது ரெண்டாவது ரவுண்ட்ல பாத்தீங்கன்னா yellow team evicted, yellow team evicted ஆகுறாங்க. பாத்தீங்கன்னா இதுலயும் மேக்சிமம் பால் போட்டது யாருன்னா Kalyan, Emmanuel, Flora team. Flora கொடுத்துறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஃபாஸ்டா வேகத்துல போறாங்க அப்படின்ற மாதிரி நடக்குது. ஏன்னா அவங்க தடுக்கிறதுக்கு ஆள் இல்லை, ஒரு லைன் இருக்கு, அந்த லைனை கிராஸ் பண்ணாம முடிஞ்சு போச்சு. அடுத்து மூணாவது ரவுண்ட் அப்ப இது வந்து என்ன நம்ம நினைச்சது ஒண்ணு வேற மாதிரி நடக்குதுன்னு பிக் பாஸ் என்ன பண்ணிட்டாரு, டாஸ்க்ல ஒரு புது ட்விஸ்ட்டை கொடுக்குறேன்ற மாதிரி கொடுத்து விட்டார். என்ன டாஸ்க்னா, மிச்சம் ரெண்டு டீம் எலிமினேட் ஆயிருக்கீங்களே, அவங்க வந்து யாராவது ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணலாம், எந்த டீமுக்காவது சப்போர்ட் பண்ணலாம், அவங்க முடிவு எடுத்துக்கணுன்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப என்ன பண்றாங்க, அதுக்கு நடுவில் வந்து தனுஜா கல்யாணுக்கு ஒரு வாக்குவாதம், இந்த மாதிரி கேம்ல ஆஷா தள்ளுறதுன்னும் போது அது டாஸ்கில் இப்படி தான் நடக்கும், ஃப்ரீயா விட்டுருங்க அதெல்லாம் விட்டுருங்கன்ற மாதிரி அங்கே பேசி முடிஞ்சிருச்சு. ஒரு பாயிண்ட்ல என்ன பண்றாங்க, அந்த டாஸ்க்ல ரீத்து தனுஜா வந்து இம்மன் பரணிக்கு சப்போர்ட் பண்றேன்னு போயிட்டாங்க. ஆல்ரெடி அங்க ரெண்டு பரணி தட்டுறாரு, ரெண்டு ஃபீமேல்ஸ் ஃபைட் பண்றாங்க, நாங்களும் போயிட்டு எங்களோட சப்போர்ட்டை அந்த ஃபீமேல்ஸ் கொடுக்குறோன்ற மாதிரி தனுஜாவும் இவங்களும் போயாச்சு. இந்த பக்கம் சஞ்சனா யாருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, ஆப்வியஸ்லி அம்மான்ற இமானுவலுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவாங்க. இமானுவல் சைடு போயாச்சு. ஆல்ரெடி இந்த டீம்ல ஆறு பேரு, ஹரிஷ் வந்து யாருக்குமே சப்போர்ட் பண்ணாம உட்கார்ந்துட்டார், அவர் ரெஸ்ட் எடுத்துட்டார். இப்ப எந்த டீம் வெயிட்டா இருக்கு, இமானுவேல், கல்யாண், சஞ்சனா, ராம் ராத்தோர் மூணு ஃபாஸ்டா ஓடுறவங்க, சஞ்சனா இன்னொருத்தர், நாலு பேர் இருக்காங்க. அந்த சைட்ல ஒரு ஆள் போவே இல்லை.
அப்ப அங்க சுமன் கூட வரலாங்க, சுமனும் உட்காந்துட்டாருன்னு வச்சுங்களேன், ரெண்டு பேரும் உட்காந்தாலும் ஈக்குவல் ஆயிடுச்சு. இந்த சைடு ஃபாஸ்டா ஓடுறவங்க ஒரு பக்கம், இங்க டஃப் ஃபைட். இதுல என்ன பண்றது, எல்லா பாலுமே கல்யாண் பக்கம் போட்டாலும் சரி அப்படியே புஷ்ஷுன்னு சர்ருன்னு பறந்து வரா மாதிரி பால் அந்த லைனை கிராஸ் பண்ணி முடிச்சு விட்டுறாங்க. இதுக்கு நடுவுல சின்ன சின்ன வாக்குவாதம் சண்டைங்கெல்லாம் வந்து அப்ப என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பிளாக் பாலை பரணி தட்டிடுறாரு. அப்போ கேப்டன் ஒரு டிசிஷன் எடுக்கணும்னும் போது சப்போர்ட்டர் எலிமினேட் பண்றாரு. ஸோ எந்த டீம் மெம்பரோ அவங்க தான் எலிமினேட் பண்ணமே தவிர்த்து சப்போர்ட்டர் எலிமினேட் பண்ணக்கூடாது. அந்த எடுத்த ரூல்ஸும் தெரியாம டீமன் வந்து எலிமினேட் பண்ண, பிக் பாஸ் வந்து ரூல் புக்கை பாத்தீங்களான்னு எக்ஸ்பிளைன் பண்ண, அதுக்கப்புறம் யார் எலிமினேட்னா ஸ்ரீஜா எலிமினேட் போது ஸ்ரீஜா வாக்குவாதம் வந்துட்டாங்க. நான் ஏன் எலிமினேட் ஆகணும், நான்லாம் எலிமினேட் ஆக முடியாது, எதுக்கு, நான் தான் ரெண்டாவது ரவுண்ட்ல நாலு பாலை போட்டு இந்த டீமை காப்பாத்தி விட்டுருக்கேன், நீ என்ன எலிமினேட் பண்ணுவியா, இதெல்லாம் நியாயமே கிடையாதுன்றதாங்க. உடனே திவ்யா என்ன சொல்றாங்க, ஜட்ஜு முடிவே நான் அனுசரிக்கிறேன் ஆதரிக்கிறேன்ற மாதிரி ஜட்ஜ் முடிவே இருக்காங்க. ஸோ ஒரு பாயிண்ட்ல ஸ்ரீஜாவும் எலிமினேட் ஆயிட்டாங்க. அந்த ரவுண்ட்ல கல்யாண் டீம் ஜெயிச்சு கண்டென்டர் அப்படின்ற பாயிண்ட் எடுக்கிறார். கண்டென்டர் எடுத்தோடனே கேப்டனுக்கு தான் கண்டென்டரான்னு கேட்டீங்கன்னா இல்ல, பிக் பாஸ் என்ன பண்றாரு, அங்க ஒரு ட்விஸ்ட் வைக்கிறார். உங்க மூணு பேர்ல யாரு கண்டென்டர் ஆகணும்னு டிஸ்கஸ் பண்ணி சொல்லுங்கன்னும் போது ஆல்ரெடி ஃப்ளோரா நோன்றாங்க. இன்னொரு பக்கம் இமானுவேல் தொடர்ந்து மூணு வாரமா பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்காரு, அதனால எனக்கு இது கொடுத்துருங்கன்ற மாதிரி கல்யாண் ரெக்வஸ்ட் பண்ண, அதுக்கப்புறம் இமானுவேலே இதை கொடுத்துட்டார். ஓகே, இது ஒரு பக்கம் நடுயுது. அடுத்து என்ன பண்றாங்க, சஞ்சனா போயிட்டு வீட்டுக்குள்ள சாப்பாடு கிச்சன் டீமோட மானிட்டர் சஞ்சனா சாப்பாடு செஞ்சு கலரிட்டு இருக்க புளி சாதத்தையோ ஏதோ ஒரு சாதத்தையோ ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸுக்குள்ளேயோ ஏதோ ஒரு துணிக்குள்ள போட்டு பேக் பண்ணி எடுத்துன்னு வந்து டெனன்ஸ்ல வைக்கிறாங்க. எதுக்கு இந்த வேலை பண்றாங்கன்னு தெரியல. எப்பவுமே ஒரு திருட்டுத்தனம் திருட்டுத்தனம் பண்ணாம ஒரு வாரத்தை கடக்க முடியாதுன்றதுல ரொம்ப தெளிவா இருந்திருக்காங்க போல சஞ்சனா. இந்த திருட்டுத்தனமும் நடந்திருக்கு. இது வீக்கெண்ட்ல குறும்படம் போட்டு ஏதாவது பண்றாங்களான்றது பார்ப்போம். ஓகே, மொதல் டாஸ்க் நடந்து முடிஞ்சிச்சா. ரெண்டாவது டாஸ்க் என்னன்னா, அஞ்சு டயர் வச்சிருக்காங்க. அஞ்சு டயர் இருக்கு. அதுல ரெண்டு லாரியோட டயர், பெரிய லாரி இருக்குல்ல லாரியோட டயர், மிச்சம் மூணு வந்து கார் டயர், கார் டயர் வச்சிருக்காங்க. இதுல கார் டயர் இப்ப இந்த சென்டரா கார் இருக்குன்னு இந்த டயர் இருக்குன்னா இந்த பக்கம் ஒரு கலர் சென்டரா அந்த டயர்ல ரெண்டு பாதியா பிரிச்சிருக்காங்க. ஒரு பக்கம் ஆரஞ்சு, இன்னொரு பக்கம் பர்பிள், இந்த ரெண்டு பக்கம் இருக்கு. ஸோ இப்ப டயர் இப்படி நின்றுட்டு இருக்கு. இப்ப ரெண்டு டீம் போய் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் ப்ளூ டீமும் கிரீன் டீமும் பார்ட்டிசிபேட் பண்ணுதுன்னு வச்சுக்கலாம். ப்ளூ டீமுக்கு பர்பிள் கலரு, அப்புறம் இந்த டீமுக்கு வந்து ஆரஞ்சு கலர். ஸோ இப்போ இந்த டயர் சென்டரா இருக்க டயரை இந்த பக்கம் திரும்பினா என்ன கலர் வரும், பர்பிள் கலர் வரும். இந்த பக்கம் திரும்பினா ஆரஞ்சு கலர் வரும். ஓகேவா? அதுல இந்த டீம் மேட சொன்னோடனே அந்த கலரை வந்து குறிப்பிட்ட டைம்ல எந்த கலர் மேல இருக்கோ அந்த டீம் வின்னு. ஸோ அதுல என்ன பண்ணிட்டாங்க, ரீத்துவும் இவங்க போயாச்சு, ஹரிஷ் போயாச்சு. இன்னொரு பக்கம் ஸ்ரீஜாவும் திவ்யாவும் வராங்க. ரீத்து என்ன பண்ணிட்டாங்க, டயரை ஃபர்ஸ்ட் சாய்ச்சிட்டு ஆளை பிடிச்சி ஹோல்டு பண்ணிடுவோம். அப்படியே ஹோல்டு பண்ணிட்டு நின்றானா நம்ம டாஸ்க்கு ஜெயிச்சிடலான்ற மாதிரி ரீத்து போட்ட திட்டம் பக்காவா இருந்துச்சு. டேரக்டா போய் ஸ்ரீஜாவை லாக் பண்ணிட்டாங்க ரீத்து, ஒண்ணுமே பண்ண முடியல. அடுத்து ஹரிஷுக்கு ஒரு சங்கடகரமான ஒரு சுச்சுவேஷன். ஏன்னா இன்னொரு பக்கம் இருக்கிறது ஃபீமேல், அவங்களை எப்படி ஹேண்டில் பண்ண போறோம், இதன் மூலியமா பிரச்சனை வருமான்ற மாதிரி இருந்து அவர் அழகா என்ன பண்ணிட்டாரு, டயர்லாம் திருப்பி வயிறு லைட்டா வயிறு இப்படி வயிறை லாக் பண்ணுவாங்கல்ல, பின்னாடி இருந்து ஹோல்டு பண்ணிட்டு இருந்தாங்க. அதுல குறிப்பா திவ்யா எவ்வளவோ போராடினாங்க. ஸ்ரீஜாவை விடுறதுக்கு எவ்வளோ ஹரிஷை போராடி விடுவிச்சு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் ஹரிஷ் ஸ்ரீஜாவை ஹரிஷ் திவ்யாவை லாக் பண்றாங்க. திவ்யா வந்து டைரக்டா தனு இவங்களை ரீத்துவை லாக் பண்ணி த ஸ்ரீஜாவை வெளியே விட ட்ரை பண்ணாங்க. ஏகப்பட்ட ஃபைட்டு கொடுத்தாங்க. குறிப்பா அந்த ரெண்டு ஃபீமேல்ஸுமே ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்றத சொல்லி ஆகணும், வேற மாதிரி ஃபைட் பண்ணாங்க. அந்த ரவுண்டு முடிவுல ஸ்ரீஜா இது ஸ்ரீஜா மற்றும் திவ்யா எலிமினேட்டட், ஹரிஷ் மற்றும் ரீத்து செலக்டட் ஆயிட்டாங்க. அடுத்து மிச்சம் இருக்கிற ரெண்டு டீமுக்கு வருது, கல்யாணுக்கும் மிச்சம் இருக்க கல்யாண் இமானுவேல், அப்புறம் சஞ்சனா மற்றும் ராம் ராத்தூர். இதுல என்ன பண்ணிட்டாங்க, கல்யாண் டைரக்டா ராம் ராத்தூர் டயர்லாம் திருப்பி மொதல் ரவுண்ட்ல என்ன ஸ்ட்ராட்டஜி நடந்தோ அதை அப்படியே எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க. இன்னொரு பக்கம் மம்மி மம்மி போவாதீங்க மம்மி அப்படின்னு சொல்லி இமானுவேல் சஞ்சனாவை லாக் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த ரவுண்டு முடிவுல திரும்பவும் கல்யாண் டீம் ஜெயிச்சிருச்சு. பிக் பாஸ் இப்போ விட்டா இதுல ஏதாவது பண்ருவானுங்க. ஃபைனல் ரவுண்ட்ல ஒவ்வொருத்தர் தான் பார்ட்டிசிபேட் பண்ணணுன்றதை பிக் பாஸ் சொல்லிட்டாரு. ஒரு பக்கம் கல்யாண், இன்னொரு பக்கம் ஹரிஷ், இவங்க ரெண்டு பேரோட மோதல். அப்ப என்ன பண்ணிட்டாங்க, ஸ்டார்டிங்ல ஹரிஷ் தான் இதுல என்ன சொல்லிட்டாரு, ஓல்டு எல்லாம் பண்ணக்கூடாதுன்னு பிக் பாஸ் சொல்லிட்டாரு. ஸ்டார்டிங்ல ஹரிஷ் வந்து பயங்கரமா டயர் எல்லாம் திருப்பி பண்ணிக்கிட்டே இருந்தாரு. இதுல என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு பாயிண்ட்டுக்கு மேல அந்த ஓடுற டைம்ல ஹரிஷுக்கு வந்து கொஞ்சம் ஸ்லோவாகி கல்யாணம் வந்து ஒரே டயர்ல பிடிச்சி இந்த பக்கம் ஹரிஷ் அந்த பக்கம் கல்யாணன்ற மாதிரி பிடிச்சி பிடிச்சி அந்த இடத்துல கடைசியில கரெக்டா விட்டாங்க. ஒரு பக்கம் ரெண்டு பெரிய டயர் வந்து ஹரிஷ் பக்கமும் மூணு சின்ன டயர் வந்து கல்யாண் பக்கமும் போய் மூணுக்கு ரெண்டு அப்படின்ற கேட்டகரியில கல்யாண் அந்த டாஸ்க் ஜெயிக்கிறாரு. மொதல் டாஸ்க்கும் கல்யாண் தான் ஜெயிச்சார், ரெண்டாவது டாஸ்க்கும் கல்யாண் தான் ஜெயிச்சார். ஜெயிச்சுட்டு அந்த கண்டெண்டர்ல கண்டெண்டர் ஆயாச்சா கிக் அவுட் அப்படின்ற பவரை வாங்கி கிக் அவுட் பரணி டீமை கிக் அவுட் பண்றன்ற மாதிரி பரணி டீமை கிக் அவுட் பண்ணி விட்டார். பரணி டீம்ல இருக்கிற ஸ்ரீஜா மற்றும் திவ்யா, பரணி இந்த மூணு பேரும் வரக்கூடாதுன்றதால கிக் அவுட் பண்ணி இன்னைக்கு டாஸ்க்கை முடிச்சிருக்காங்க. மிச்ச நான் அந்த மட்டனுக்கும் லக்ஸுரி ஃபுட்டுக்கும் நாளைக்கு டாஸ்க் நடக்க போகுது. அதுக்கப்புறம் இவன் சூப்பர் பவர்ஸ் ஏதாவது ஆட் பண்றாரான்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். இதுதான் பிக் பாஸ் தெலுங்கில் இன்னைக்கு நடந்த சம்பவங்கள். உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.